ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு பச்சை மிளகாய் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். ரெண்டு சின்ன தக்காளியை சேர்த்துக்கிறேன். மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். இதுலேயே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். பார்த்திங்கன்னா ஒரு ஆறுலேருந்து ஏழு பிரெட் பீசஸை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இன்றைக்கி நான் வீட் பிரெட் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் ஒயிட் ப்ரெட்டும் கூட எடுத்துக்கலாம். இப்போ இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்து கலந்துக்குவோம். இப்போ இந்த ப்ரெட்டை எல்லாத்தையுமே சைடாக ஒதுக்கி விட்டு நடுவில் ஒரு குழி பண்ணிக்கலாம். இப்போ இந்த குழியில் வந்து மூணு முட்டை ஆட் பண்ணிக்கிறேன். இதிலே கொஞ்சமாக மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு ஆட் பண்ணி இப்போ இந்த முட்டையை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். நல்லா கொத்தி விட்டு எடுத்தாச்சு. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு ரொம்பவே சுவையான பிரெட் கொத்து அருமையாக ரெடி ஆயிடுச்சுங்க.